மாவட்டத்தில் இருக்க வேலைவாய்ப்பை பற்றி தாங்க. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க Dakshina mara nadar சங்க காலேஜில் உள்ள காலியாக உள்ள lab assistant, junior assistant, typist, librarian போன்ற பதவிகளுக்கு கோர்ட்லேருந்து அந்த காலி பணியிடங்களை நிரப்ப சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பத்தாவது, twelfth, any degree, diploma, B E, B Tech படிச்சிருந்தாலே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண உங்கள் வயசு எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தாலே இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜாபுக்கான சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, இருபதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பளம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அரசு நிர்ணயித்த படிகள் எல்லாம் சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. முப்பத்தி எட்டு மாவட்ட மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலருமே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜாப் பற்றின டீட்டெயிலை கேட்குறதுக்காக ஃபோன் நம்பர் அண்டு காலேஜோட email I D and official website எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். மேலும் இந்த ஜாப்புக்கான எப்படி அப்ளை பண்ணுங்கன்னு கேட்டேன்னா, தபால் மூலமாக ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கான அட்ரஸ் முகவரி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.